யூஜிசி நமக்கு வந்து இந்தி திணிப்பு, யூஜிசி நமக்கு வந்து சமஸ்கிருத திணிப்பு, யூஜிசி வந்து நமக்கு ஆரியத்துவ திணிப்பு, யூஜிசி வந்து வடக்கு ஏகாதிபத்திய திணிப்பு, தமிழ் மொழி அழிப்பு, தமிழின உரிமை மறுப்பு, அதுதான் யூஜிசி என்பதை புரிய வைக்கிறதுக்கு பரப்புரை செய்ய சொல்லுங்க. நம்ம செய்வோங்க, எல்லாரும் பிள்ளைகள்லாம் செய்யுங்க, நீங்க செய்யுங்க. இந்த திமுக அதிமுக செய்ய சொல்லுங்க பார்ப்போம். அப்படி ஒரு தீர்ப்பு சொல்றதுக்கு ஆர்டிகல் ஒரு மேற்கோள் கட்டிருப்பாங்களா, அந்த ஆர்டிகளை திருத்த சொல்லு. அன்னையில இருந்து அந்த ஆர்டிகளை திருத்துறதுக்குள்ள நீங்க பிரச்சாரம் பண்ணிருக்கணும். உன் கூட்டணியில வந்து தமிழ்நாடு இந்தியா பூரா உள்ள கூட்டணி அரசுகளை இதை திருத்தணியா, நீ இந்திக்காரனா இருந்தாலும் சரி, மலையாளியா இருந்தாலும் சரி, தமிழனா இருந்தாலும் சரி, மாநில உரிமை வேணும், வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து போராடுவோம். இன்னைக்கு ஒரு முன்முயற்சி எடுத்துருக்கீங்களா தமிழ்நாட்டுல இருந்து? ஒரு உரிமை இந்திய அரசு கொடியை ஏத்துறதுக்கு உரிமை நீ பெற்றது தவிர ஒரு உரிமையை நீ எதுவும் மீட்டிருக்க? இன்னைக்கு உரிமையை பறிக்கிறான்னு சொல்ற என்ன அர்த்தம்? உன் யோக்கியதை என்ன? உன் கட்சியில எதுக்கு இருக்கணும்? அதனால நம்ம சொல்றோம், பதவி, பணம், விளம்பரம் மூன்றுக்கும் ஆசைப்படாம தமிழின உணர்வோடு, தமிழ் மொழி உணர்வோடு, தமிழர் தாயக உணர்வோடு நின்று செயல்பட்டால் ஒழிய, அது வெகு மக்கள் போராட்டமாக அது அந்த உரிமைகளுக்கு மக்களை திரட்டினால் ஒழிய அதெல்லாம் மீட்க முடியாது. ஒரு இதுல பேசிட்டு நம்ம நல்லா பேசணும், இதை வந்து ஒன்றரை லட்சம் பேர் பார்த்தாங்க, இதெல்லாம் கதைக்காகாது. ஆமா, பேசிக்கிட்டு திருப்தி அடையிறது அது ஒரு வகையான சுயநலம். இப்ப எங்களை ஏமாத்துறது சொல்றியா? அப்ப நீங்க என்ன சொல்லணும், பாஜகவும் திமுகவும் ஒண்ணுதான். அது மட்டுமல்ல, பாஜகவும் அதிமுகவும் ஒண்ணுதான். Fraud company. இந்த நம்ம தமிழ் பயிலுல ஏமாத்தணும்ல, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தர பாதம் தாங்கன பட்டுக்கம்பளை விரிச்ச இந்திரா காந்தி சர்வாதிகாரிக்கு யூனிவர்சிட்டிஸ் அந்த கல்வி எல்லாம் முதல்ல ப பொதுப்பட்டியல் இருக்கக்கூடாது, அதுக்கு வாப்பா ஆனாவனா எழுத தெரியாம அப்புறம் எப்படி படிக்கிறது? யூனிவ கல்வி என்பது பொதுப்பட்டியலை விட மாநில பட்டியலில் தான் இருக்கணும். வெள்ளைக்கார ஆட்சியோட மாநில பட்டியல் இருந்தது. நீ ஏன் இதுல போய் திருத்தம் பண்ணிட்டு இருக்க? தமிழ் அந்த சிந்தி, மானத்தோட சிந்தி. சான்சலர் பதவியை ஒழின்லடா நீ போராடணும்.
தமிழர் கண்ணோட்டம் நேயர்களுக்கு வணக்கம். யுஜிசியுடைய வரைவறிக்கையை கண்டித்து திமுக டெல்லி ஜந்தர் மந்தர் பகுதியில் போராட்டத்தை நடத்தியுள்ளது. இது குறித்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்களோடு இன்றைக்கு நாம் கலந்துரையாட உள்ளோம். ஐயா வணக்கங்க. ஐயா
வணக்கம் தோழர். வணக்கம்.
ஐயா, நேற்று டெல்லியில வந்து திமுக அதனுடைய தலைமையில கூட்டணி கட்சிகளை இணைச்சுக்கிட்டு யுஜிசியுடைய வரைவறிக்கையை வந்து கண்டிச்சு இது வந்து மாநில உரிமைகளை பறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் நடத்திருக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
மாநில உரிமைகளை மீட்டு தருவதற்கு தத்துவத்தை உருவாக்கி அதற்காகவே சட்டமன்றத்தில் இன்று ஆட்சியை பிடித்தவர் அண்ணா என்று வர்ணித்து கொண்டவர்கள் திமுக தலைவர்கள், கருணாநிதியும் சரி, அவர் மகனும் சரி. அடுத்து மாநில உரிமைகளுக்காகவே வாழ்ந்து மறைந்தவர் கருணாநிதி.
அதுக்கு ஆணையம் போட்டார், எல்லாம் பண்ணாரு, ராஜமன்னார் குழு போட்டார், எல்லாம் பண்ணியாச்சு. மாநில சுயாட்சி என்பது அவங்களுடைய ஐம்பெரும் கோரிக்கைகள்ல ஒரு லட்சியங்கள்ல ஒன்று. இதையெல்லாம் நிறைவேற்றி உலகத்திலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றிருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்காரு, இந்தியாவுக்கே முதல் மாநிலமாக இருக்கு. அது அவ்வளவு செழிப்பான அந்த உரிமை மீட்பு களத்தில் நிற்கக்கூடிய திமுக ஆட்சி உரிமையை பறிக்குதுன்னு ஏன் சொல்லணும்? நான் கேட்குறேன், ஏன் இப்படி பேசுறேன்னாக்க, ஒவ்வொரு தடவையும் உரிமை பறிபோகும் பொழுதெல்லாம் பறிக்கிறது பறிக்கிறதுன்னு சொல்றியே தவிர உரிமையை மீட்பதற்கு நீ எப்போவாவது ஒரு திட்டம் வச்சு போராடி இருக்கியா? கூடுதல் உரிமையை மீட்பதற்கு நீ எப்போவாவது ஒரு திட்டம் வச்சு போராடி இருக்கியா? இந்த மக்களை ஏமாத்தி திசை திருப்புறதுக்காக உரிமையை பறிக்குது. ஏன்னா ஒன்றுன்னா பறிச்சுட்டு இருக்கான், சட்டையை பறிச்சான், பனியனை பறிச்சான், வேட்டியை பறிச்சான், அண்டர்வாரை பறிக்கிறான், அண்டர்வாரையும் பறிக்கிறான்னு சொல்லி என்கிட்ட பேசுற.
இல்ல, நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா இது பத்தி ஸ்டாலின் வந்து அவரோட எக்ஸ் வலைதள பக்கத்துல போட்டிருக்கிறதுல மூன்று வேளாண் சட்டங்களாக இருக்கட்டும், நீட்டாக இருக்கட்டும், இவற்றையெல்லாம் எதிர்த்து வந்து தலைநகரத்துல வந்து பெரும் போராட்டங்கள் நடத்திய திமுக தான். இன்னைக்கு இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு திமுக வந்து இந்தியாவுடைய பன்மைத்தன்மையை பாதுகாப்பதற்கான போராட்டங்களை முன்னெடுத்துன்னு சொல்லி சொல்றாரு.
மூன்று வேளாண் சட்டத்தை விவசாயிகள்ல போராடினாங்க. அதுவும் பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேச விவசாயிகள் போராடி அது நம்ம போய் ஆதரிச்சாங்க நம்ம அவங்க. அதுல திமுக என்ன பங்களிச்சது? இங்க வந்து மூன்று வேளாண் சட்டத்துக்கு தமிழ்நாட்டுல என்ன திமுக பங்களிப்பு நடந்தது? அந்த நீட்டில் தொடர்ந்து என்ன நீட்டு என்ன தடுத்திருக்கா?
இல்ல, நீட்டுக்கு எதிராக இன்னைக்கு தொடர்ந்து இது பண்ணி ஒரு கோடி கையெழுத்து இயக்கம் நடத்திருக்காங்க.
பத்து எட்டு எட்டு கோடி பேர் இருக்கா இருக்கா நம்ம இருக்கோம், வாங்க எட்டு கோடி, அதை எதுவும் மாற்றம் கொண்டு வந்திருக்கியா? விதிவிலக்கு தமிழ்நாட்டுக்கு என்றாவது கொண்டு வந்திருக்கீங்களா? நீட்டுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? அதை அப்படியே அம்போன்னு போட்டப்ப நீ நீட்டு இருந்தா செய்ய போறேன், அந்த செய்ய போறேன்னு சொல்லிட்டு அம்போன்னு போட்டேன். நான் கேட்குறேன், இந்த உரிமை மீட்பு, அந்த உரிமை மீட்பு, அந்த கமிஷன் இதெல்லாம் பண்ணிக்கல. இப்போ அவன் ஒன்னொன்னா பறிச்சுக்கிட்டு இருக்கான், ஒன்னொன்னா பறிச்சுக்கிட்டு இருக்கான். பறிக்கும் போது பறிக்கிறான்னு சொல்றேன் என்கிட்ட. மீட்பதற்காக நீ அறுபத்தேழுல இருந்து ஆட்சியில் இருக்கியே, எதை மீட்ட நீ? இப்போ இந்த கல்வி என்பது உங்க உங்க கூட்டாளி இந்திரா காந்தியால தான் எமர்ஜென்சி காலத்துல பொதுப்பட்டியலுக்கு போச்சு. சரி, உங்களுக்கு அப்போ எமர்ஜென்சியில் உங்களுக்கு அவங்களுக்கு முரண்பாடு இருந்துச்சு, பகை இருந்தது, சொல்லிட்டு இருந்தீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறுல அந்த அம்மா எழுபத்தி ஆறுல மாத்துறாங்க, கொண்டு போறாங்க கல்வியை பொதுப்பட்டியலுக்கு. நீ அந்த அம்மா ஒரு நாலு வருஷம் கழிச்சு அந்த அம்மாவோட கூட்டணி சேர்ற. அட்டூழியம் பண்ண இந்திரா காந்தியோடு, உரிமை பறிச்ச இந்திரா காந்தியோடு, ஸ்டாலினை ஜெயில போட்டு அடிக்க வைக்கிறதுக்கு காரணமா இருந்த இந்திரா காந்தியோடு எண்பதுல கூட்டு சேர்ற. சும்மா இல்ல வர்ணனை. இந்த நம்ம தமிழ் பயிலுல ஏமாத்தணும்ல, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தர பாதம் தாங்கன.
பட்டுக்கம்பளை விரிச்ச இந்திரா காந்தி சர்வாதிகாரிக்கு அந்த இந்திரா காந்தியோட கூட்டணி வச்சிருந்தல்ல, கல்வியை மாநிலத்துக்கு மீண்டும் கொண்டு வந்துருக்க வேண்டியானே.
இல்ல, ஒரு இந்தியா முழுமைக்கும் கொண்டு வந்த சட்டத்தை வெறும் திமுக மட்டும் எப்படி தமிழ்நாட்டுக்கு மட்டும் மாத்திர முடியும்?
அப்ப இந்தியா முழுவதும் வந்தாதான் மாற்ற முடியும், நம்ம தனியா மாற்ற முடியாதுன்னு உண்மையை சொல்லு. நான் அந்த உரிமையை மீட்டேன் இந்த உரிமை மீட்டேன்னு ஏன் பொய்ய சொல்லிட்டு இருக்க? தமிழ்நாட்டுல இந்தியா அவனுக்கு கீழ்ப்படி தான் நம்ம இருக்கோம்டா, அவனுக்கு அவனுக்கு சர்வ் பண்ணி தான் நாங்கள் இருக்க வேண்டியிருக்கு. அவனுக்கு கண்காணி வேலை பார்த்தா இந்தியாக்காரனுக்கு இந்திய ஆட்சியாளருக்கு கண்காணி வேலை பார்த்தா நாங்கள் ஆட்சி செய்ய வேண்டியதுன்னு சொல்ல கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடு. எங்களை ஏமாத்துறதுக்கு மாடல் இந்தியாவுக்கே திராவிட மாடல்ங்கிறது. ஒரு உரிமையை நீ மீட்டிருக்க சொல்லு. ஒரு உரிமை இந்திய அரசு கொடியை ஏத்துறதுக்கு உரிமையை நீ பெற்றது தவிர ஒரு உரிமையை நீ எதுவும் மீட்டிருக்க? இன்னைக்கு உரிமையை பறிக்கிறான்னு சொல்ற என்ன அர்த்தம்? உன் யோக்கியதை என்ன? உன் கட்சியில எதுக்கு இருக்கணும்? அப்ப நீ வந்து அவரோட கூட்டம். அடுத்தது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரலுக்கு மன்மோகன் சிங் ஆட்சியில காங்கிரஸோட கூட்டணிங்க மீட்டியா? இப்ப எங்களை ஏமாத்துறது சொல்றியா? அப்ப நீங்க என்ன சொல்லணும்? பாஜகவும் திமுகவும் ஒண்ணுதான். அது மட்டுமல்ல, பாஜகவும் அதிமுகவும் ஒண்ணுதான். ஃப்ராடு கம்பெனி. மாநில உரிமையை மீட்பது போல பேசி இங்க நம்ம கிட்ட ஆயிரம் ஜாதி பிரச்சனையை உண்டாக்கி நம்ம கிட்ட ஆயிரம் கொலை உண்டாக்கி கொள்ளையடிக்கிற கூட்டம் ஒண்ணுன்னா போயிட்டு இருக்கு. அம்மனமாகி நிக்க போறான் ஒரு உரிமையும் இல்லாம. அவன் எல்லாம் தெளிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த பறிப்பு அவனுக்கு எல்லாம் கங்காணி. நீங்க எல்லாம் ஸ்டாலின் எடப்பாடி எல்லாம் அவனுக்கு கங்காணி. நீங்க உரிமையை பறிக்கிறான், கிருமியை பறிக்கிறான். நம்ம தமிழன் தமிழ்ச்சி இதுல ஏமாறுறது. மாற்றம் என்னடா? ஏன்டா இவ்வளவு நாளா ஒரு உரிமையோட நீ மீட்கல? உனக்கு இவ்வளவு மெஜாரிட்டி வந்து நீ அவனோட உன் தயவு இல்லாம ஆட்சி நடத்த முடியல. டெல்லியில பாஜகவோட கூட்டணியில இருந்த, காங்கிரஸோட கூட்டணியில இருந்த, இப்ப வந்து அதை பறிக்கிறான் கிழிக்கிறான்னு சொல்றீங்கன்னா என்ன அர்த்தம்? யாரை ஏமாத்துற? ஓட்டு வாங்குறதுக்கு எங்களை ஏமாத்துற, ஓட்டு வாங்குறது எங்க உரிமையை காக்குற போராளி மாதிரி நடிக்கிற. ஆஹ்
இப்ப இந்த வரைவறிக்கையில வந்துட்டு பாத்தீங்கன்னா துணைவேந்தர் நியமனத்தினுடைய முழுமையான அதிகாரம் வந்து ஆளுநருக்கு போகுது, அது வந்து மாநில அரசுடைய உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு குரல் எழுந்திருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இப்ப அண்டை மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கர்நாடகா, கேரளா போன்ற பகுதிகளையும் இருந்திருக்கு. இப்ப அண்மையில பெங்களூர் நடந்த அந்த கல்வி அமைச்சர்கள் மாநாட்டில் இதை வலியுறுத்தி தீர்மானம் கொண்டு வந்துருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் இப்ப நான் சொல்றது மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இந்த கம்பெனியை ஆதரிக்கணும்னு வரக்கூடாது. முதல்ல திமுக அதிமுக கம்பெனி இருக்கு பாருங்க, இருந்து காட்டி கொடுக்குற கம்பெனி இதெல்லாம். மாற்றாக இந்த கொள்கையை யார் வைக்கிறான்னு பாரு. இன்னாருன்னா கூட நான் சொல்ல விரும்பல. நம்பிக்கைப்படி நடந்துக்கிறாங்கன்னு பாரு, என்ன பேசுறாங்கன்னு பார்த்து பேசாத, என்ன பேசுறது என்ன கொள்கை இருக்குன்னு பாரு, அதுக்கு உண்மையா நடக்கிறாங்களான்னு பாரு. பட்டு அனுபவிச்சது போதும், தமிழன் தமிழச்சி இழந்தது போதும். இப்ப வந்து பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தரை நியமிக்கிறதுக்கு வந்து ஆளுநர் தொந்தரவு பண்றாரு அது இதுன்னு சொன்னேன். நீ கிட்டத்திலே வராதாடா. உயர்கல்வி அமைச்சர் இருக்கல்ல, யூனிவர்சிட்டிக்கெல்லாம் சேர்த்து கிட்டத்துல வராத இன்னும் ரவி சொல்ல முடியும், ஆர் என் ரவி. அதுதான் இது என்ன சொல்றாரு இப்ப, துணைவேந்தர் என்பவரை இந்த ஆள் நியமிச்சுக்கிட்டு இருந்தார்ல, யாரு ரவி, கொல்லப்புற வழியா நியமிச்சுக்கிட்டு இருந்தார்ல. சட்டப்படி ரவியினுடைய ஆதிக்கத்துக்கு உன்னை தீண்டத்தகாதவன தம் மாநில ஆட்சிக்காரனை உன்னை வைக்கிறதுக்கு நான் சட்டத்தை கொண்டு வரேங்கிறான் யூஜிசிக்காரன். எப்படி அது கமிஷன் ஒரு கமிட்டி போடுறான். யாரு? ஆளுநர் தலைமையில கமிட்டி. அதுக்கு பேர் வந்து விளக்கமா அதுக்கு பட்டு கொஞ்சம் மாதிரி சான்சலர். யாருப்பா சான்சலரு? புரியாத பையன் என்ன நினைப்பாங்க, யாரோ ஒரு சான்சலர் இருப்பாரு. ஆளுநர் அவர் தான் சான்சலர், வேந்தர் அவரு. அடுத்த ரெண்டு பேர் யாரு? யூஜிசியுடைய சேர்மன், பல்கலைக்கழக நிதி நல்கை ஆணையத்தினுடைய தலைவர் அவரு. அடுத்த மூணாவது யாரு? செனேட் அல்லது சிண்டிகேட்ல இருந்து ஒருத்தர். இப்ப இந்த மூணு பேர் வச்சுக்கோங்க. செனேட் சிண்டிகேட் நமக்கு மாநிலத்துக்கு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பல துணைவேந்தர்கள் ரவிக்கு ஜால்ரா போட்ட ஆளா இருக்குது தமிழ்நாட்டிலேயே, பாத்துக்கிட்டு இருக்கணுமா. எப்படி அப்படியே இருந்துட்டாருன்னு வச்சுங்க, மாநிலத்துக்கு ஆளா, மாநில உரிமைக்கு நிக்கிறவரா நிக்கிறாருன்னு வச்சுங்க, அந்த செனேட்ல சிண்டிகேட் மெம்பர் ஒருத்தர் அதுல இருக்கலாம்னு சொல்றான். அவங்க ரெண்டு பேரு, இவன் ஒரு ஆளு. எது வெல்லும்? இந்த மாதிரி கமிட்டி போடுறது தப்பு இல்லையா? அடுத்தது நான் கேட்கிறேன், நீ ஏன் இதுல போய் திருத்தம் பண்ணிட்டு இருக்க? தமிழ் அந்த சிந்தி, மானத்தோட சிந்தி. சான்சலர் பதவியை ஒழின்லடா நீ போராடணும். பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர் நியமிக்கிற பதவியை நீக்கு, அந்த பதவியை நீக்கு. துணைவேந்தர் இருக்கணும் அல்லது வேற ஏதாச்சும் பேர் வச்சுக்கோங்க, நாங்க நாங்க போட்டுக்குவோம். நீ அதை ஏன் விட்ட? சான்சலர் பல காலமா அவனை கூப்பிட்டு வச்சுக்கிட்டா அவனுக்கு கெஞ்சிட்டு கிடந்தில்ல, அது அடுத்த இடத்துக்கு போறான். இப்ப இவர் என்ன பண்ண போறாரு? இப்ப ஸ்டாலினோ நம்ம கோவி செழியனோ என்ன பண்ண போறாங்க? கொஞ்ச நேரம் சொல்லிட்டு அப்புறம் அடங்கி போக போறாங்க. இந்த பதவியாவது பாதுகாத்துக்கணும். எவ்வளவு பறிச்சாலும் சரி, அன்ற வாரோடாவது என்ன விடு, அன்ற வாரோடாவது என்ன விடு அப்படின்னு சொல்ல போறீங்க நீங்க. அந்த ஆட்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருக்கு? ஸ்டாலினுக்கோ கோவி செழியனுக்கோ. நம்ம மக்கள், நம்ம பண்பாடு, நம்ம கல்வி, நம்ம மொழி, நம்முடைய அதிகாரம், ஒரு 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 எட்டு எட்டு எட்டரை கோடி எட்டு கோடி மக்களுடைய அதிகாரம் எல்லாம் பறி போயிடும். நான் கேட்கிறேன், நீ ஏன் ஆளுநர் பதவியை ஒழின்னு கேட்டிருக்கணும்? அது தொலை எட்டாவது. அடுத்தது சான்சலர் வேண்டாம் யூனிவர்சிட்டிக்குன்னு நீ அறுபத்தேழுல இருந்து போராடி ஏன் ரத்து பண்ணல? அந்த கோரிக்கையை வச்சு மக்கள்கிட்ட பரப்பிருக்கியா? திமுக அதிமுக பரப்பிருக்கீங்களா? நம்ம கேளுங்க தம்பிகளா, ஒண்ணும் இல்லாத நம்ம பிள்ளைகள் கேளுங்க. ஆஹ் இப்ப வந்து நம்மள்ட்ட அவன் கொண்டு வந்து துணிக்க போறான் துணிக்க போறான், ஏய் நீ தாண்டா கதை திறந்து விடுறவன், அவனுக்கு கண்காணி வேலை பாக்குறவன் திமுக அதிமுக தான்டா என்று சொல்லணுங்க. அதை சேர்த்து போராடணும். இப்ப இப்ப அதனால விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் குறை சொல்லிட்டு உட்காரதில்ல, தன்னெழுச்சியா கிளம்பணும்.
இதை ஏற்று கல்வியை கல்வி உரிமையை பாதுகாக்கிறதுக்கு தன்னெழுச்சியா மக்கள் போராடணும். பல போராட்டம் நடத்தி தன்னெழுச்சியா வெற்றி பெற்றவங்க மெரினா நடத்தி தமிழ்நாடு பூரா பரவி ஜல்லிக்கட்டு உரிமையை ஏறுதழுதலை மீட்டவங்க நம்ம. ஸ்டெர்லைட் ஆள பதிமூணு பேர் பிணமானாலும் ஸ்டெர்லைட் ஆள மூட வைத்தவர்கள் நம்மர்கள். இந்த கட்சி அந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் இல்லை. அது மாதிரி இன்னைக்கு உலக இந்தியா பூரா நடந்துட்டு இருக்கு. மூன்று வேளாண் சட்டத்தை தடுத்ததுன்னா விவசாய போராட்டம் அது. இதுல திமுக என்ன சம்பந்தம் இருக்கு? அதனால அந்த மாதிரி நம்ம கிளம்பணும் என்று தமிழர்கள் இதுல விழிப்புணர்வு பெறணும். அது பெறாமல் இங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு யூடியூப்ல இது சரி அது தப்பு அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தா ஒண்ணும் நடக்காது. களத்துல சிந்திங்க, மாற்று ஏற்பாடு பண்ணுங்க. திமுக அதிமுக அது போன்ற கட்சிகளை நம்பி பயனில்லை. இந்த லட்சியத்தோட ஒண்ணு சேரலைனாக்க முழுக்க முழுக்க வெள்ளைக்காரனை விட மோசமா போயிடும் டெல்லிக்காரனுடைய ஆதிக்கம் என்பது. அதை நோக்கி தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. இந்த கட்சிகள்லாம் கங்காணி கட்சிகள், உரிமைகளை பேசுவது போல நடிச்சு அவனுக்கு கீழே அவன் என்ன கொடுக்குறானோ வாங்கிக்கிட்டு அதுல உள்ள பதவி சுகத்தை அனுபவிக்கக்கூடிய கங்காணிகள் திமுக அதிமுக தலைவர்கள்.
ஏ இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே தமிழ்நாடு அரசு திமுக அரசு வந்துட்டு பல்கலைக்கழகங்கள்ல வேந்தர்களாக வந்து ஆளுநர் இருக்கக்கூடாது, முதலமைச்சர் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மசோதா கொண்டு வராங்க. அது வந்து உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு அதை வந்து தள்ளுபடி பண்ண முடியும். இப்ப அதற்குரிய போராட்டங்களை திமுக முன்னெடுத்துச்சுன்னு இப்ப அவங்க தரப்புல சொல்றாங்கல்ல. இப்ப நீங்க சொல்றீங்க ஆளுநரை வந்து துணைவேந்தர் வே இல்ல, தமிழ்நாடு அரசாங்கம் வந்து மசோதா ஜீவோ கொண்டு வந்தாங்களே, அரசாணை கொண்டு வந்தாங்களே.
என்ன போராட்டம் என்ன போராட்டம் பண்ணுச்சு கொண்டுச்சு. அதுக்கப்புறம் வரலன்னா அந்த பரப்பு சட்டத்தை திருத்து அவன் சட்டத்தை சொல்றாங்க, கான்ஸ்டியூஷன்ல சொல்றாங்க, சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்றாங்க, அரசமைப்பு சட்டத்தை இருக்கிறது சொல்றாங்க. அரசமைப்பு சட்டத்தை திருத்துன்னு சொல்லுங்க. உங்க நண்பர் இருக்காரு ராகுல் காந்தி இருக்காரு, ராகுல் காந்தி நீங்களும் சேர்ந்து போராடுங்க, கூட்டறிக்கை விடுங்க. யூனிவர்சிட்டிஸ் அந்த கல்வி எல்லாம் முதல்ல ப பொதுப்பட்டியல் இருக்கக்கூடாது, அதுக்கு வாப்பா ஆனாவனா எழுத தெரியாம அப்புறம் எப்படி படிக்கிறது? யூனிவ கல்வி என்பது பொதுப்பட்டியலை விட மாநில பட்டியலில் தான் இருக்கணும். வெள்ளைக்கார ஆட்சியை விட மாநில பட்டியல் இருந்தது, மாநில பட்டியலில் இருந்தது வெள்ளைக்கார ஆட்சியில. அதனாலதான் முப்பத்தி ஏழுல வெள்ளைக்கார சட்டத்துல ஒன்றும் சொல்லலை. ஆனா சட்டத்துல சொல்லாத ஒன்று, இந்தி மொழியை வந்து கட்டாய மொழி பாடமாக நூத்தி பத்து பள்ளிக்கூடங்கள்ல திணிச்சார். யாரு? ராஜாஜி. ஏன்னா கல்வியை மாநில பட்டியல வச்சிருக்கான் வெள்ளைக்காரன். அது கூட இன்னைக்கு இல்லைங்க. அது மாதிரி இறங்குங்க, இறங்கி ரா ராகுல் காந்திங்கன்னு போராடுங்க. ராகுல் காந்தி நமக்கு வரலன்னா தமிழ்நாட்டு கட்சிகளை இணைங்க. இது மாதிரி இதான் இதுக்கு வாங்க போராடுங்கன்னு ஒரு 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 லட்சியத்தோட ஸ்டாலின் அறிக்கை கொடுக்கட்டும். யார் யார் வர்றாங்களோ வச்சுட்டு போராடுங்க. நீங்க தானே இப்ப கட்டி பெரிய கூட்டணி வச்சுக்கிறது நீங்க தானே. தமிழ்நாட்டுல பெரிய கூட்டணி வச்சுக்கிறது யாரு? திமுக தான். அந்த கூட்டணி வச்சுக்கோங்க, எல்லாரையும் கூப்பிடுங்க. அப்படியே களத்துல இறங்காம இருந்துகிட்டு பத்தாம் முதல்ல அடிச்சா என்ன அர்த்தம்? ஆஹ்
ஏ இந்த கல்வி அமைச்சர்கள் மாநாட்டுல பேசின நம்ம உயர்கல்வி அமைச்சர் கோவி செழியன் சொல்றாரு, உச்சநீதிமன்ற தீர்ப்பே இருக்கு, பல்கலைக்கழக நல்கை குழுவுடைய அந்த நெறிமுறைகளை ஏற்கல அப்படின்னா நீங்க அதை வந்து திணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி
பல்கலைக்கழக நல்கை குழு
பல்கலைக்கழக நல்கை குழுவுடைய அந்த நெறிமுறைகளை மாநில பல்கலைக்கழகங்கள்ல ஏற்கலைன்னா நீங்க வந்து அதை திணிக்க முடியாது, வலியுறுத்த முடியாது அப்படின்னு சொல்லி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமா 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 சொல்றாங்கல்ல, அதை மாத்த சொல்லணும்ல.
அல்லது நான் அது சொன்னா அப்படி சொல்றாருல சோவி செய்ய அதை மறு ஆய்வு பண்றதுக்கு கான்ஸ்டியூன்ட் கான்ஸ்டியூஷன் பெஞ்சு போடுங்கன்னு கேட்டிருக்கீங்களா? அந்த தீர்ப்பை ரத்து பண்ணணும்னு முயற்சி பண்ணிருக்கீங்களா? தப்பிச்சுக்கிறதுக்காக பேருங்க இதெல்லாம். அப்படி ஒரு தீர்ப்பு சொல்றதுக்கு ஆர்டிகிள் ஒரு மேற்கோள் கட்டிருப்பாங்களா? அந்த ஆர்டிகிளை திருத்த சொல்லு. அன்னையிலேருந்து அந்த ஆர்டிகிளை திருத்துறதுக்குள்ள நீங்க பிரச்சாரம் பண்ணிருக்கணும். உன் கூட்டணியில வந்து தமிழ்நாடு இந்தியா பூரா உள்ள கூட்டணி அரசுகளை இதை திருத்தணியா, நீ இந்திக்காரனா இருந்தாலும் சரி, மலையாளியா இருந்தாலும் சரி, தமிழனா இருந்தாலும் சரி, மாநில உரிமை வேணும், வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து போராடுவோம். நீங்க ஒரு முன்முயற்சி எடுத்துருக்கீங்களா தமிழ்நாட்டுல இருந்து? இப்ப எங்களுக்கு சமாதானம் பண்ணி வேற வழி இல்லைன்னு சொல்றதுக்கு இதெல்லாம் இப்ப செல்லாது. இந்த பொறுப்பெல்லாம் நம்ம பிள்ளைகள் இதெல்லாம் கேட்கணும், என்னடா பண்றேன்னு. ஜனநாயகம் தானே. இந்த திருத்துறது, கான்ஸ்டியூஷனை திருத்துறதுக்கு என்ன பண்ண நீ? திமுக என்ன பண்ண? அதிமுக என்ன பண்ண? செழியன் வந்து அது ஊதுகுழல். அவரு அவர் பாவம் என்ன பண்ணுவாரு? அவர் வந்து தலைமையினுடைய எஜமானுடைய ஊதுகுழல். அது அவரை தனிப்பட்ட முறையில வருத்தப்படுறது ஒண்ணும் இல்லை. திமுக தலைமையோ அல்லது பொதுக்குழு செயற்குழு ஏதோ வச்சுக்கோங்க, என்ன பண்றீங்க இதுக்கு? இதை கொண்டு வர்றதுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான வேலை திட்டம், ஒரு உருப்படியான வேலை திட்டத்துக்கு மக்களை திரட்டி நீ செஞ்சது உண்டா திமுக அதிமுக? அது நம்ம செய்யணும். அவர்களை குறை சொல்லிட்டு போகாம மாற்றம் நம்ம கொண்டு போகணுங்க. அதனால நம்ம சொல்றோம், பதவி, பணம், விளம்பரம் மூன்றுக்கும் ஆசைப்படாம தமிழின உணர்வோடு, தமிழ் மொழி உணர்வோடு, தமிழர் தாயக உணர்வோடு நின்று செயல்பட்டால் ஒழிய, அது வெகு மக்கள் போராட்டமாக அது அந்த உரிமைகளுக்கு மக்களை திரட்டினால் ஒழிய அதெல்லாம் மீட்க முடியாது. ஒரு இதுல பேசிட்டு நம்ம நல்லா பேசணும், இதை வந்து ஒன்றரை லட்சம் பேர் பார்த்தாங்க, இதெல்லாம் கதைக்காகாது. ஆமா, பேசிக்கிட்டு திருப்தி அடையிறது அது ஒரு வகையான சுயநலம். ஒன்றரை லட்சம் பேர் பார்த்தாங்க, நம்மள பத்தாயிரம் பேர் பார்த்தாங்க. நான் எனக்கு உள்பட சொல்றேன், நம்மளுக்கு உள்பட சொல்றேன், நம்ம தோழர்களுக்கு உட்பட சொல்றேன், அதுல திருப்தி அடையிறது அது என்ன பயன்? அது அது ஒரு நல்லதுதான்ப்பா போயிருக்கு மக்கள்கிட்ட செய்தி. அதுக்கு பிறகு வேலை திட்டம் என்ன, அதுதான் நம்ம ஒரு ஒருத்தரும் சிந்திக்கணும்.
இப்பயே வந்து தமிழ்நாடு அரசுடைய இது இயலிசை பல்கலைக்கழகத்துக்கு வந்து வேந்தரா வந்து மாநில முதல்வர் தான் இருக்கிறார். அப்படி இருக்கிறப்ப இந்த பல்கலைக்கழக நிதி நல்கை குழு அதுக்கிட்டே இந்த நிதி வாங்குகின்ற பொழுது அதனுடைய அறிக்கையை அதனுடைய வரைவை தான் நீங்க ஏற்கணும் அப்படின்றதா அதுல இருக்கக்கூடிய விதிமுறை. இப்ப இதுதான் வந்து உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு போட வழக்குல அவங்க சொல்லி சொன்னது. அப்படி இருக்கிறப்ப நீங்க இதை ஏற்க மறுக்கின்றது எப்படி சரியா இருக்கும்?
அதான் சொல்றேன். அதை வந்து அவர்கள் நிதி தர்றாங்கல்ல யூஜிசின்னு வச்சுக்கிட்டு, யாருடைய நிதி? அவங்க அப்பாவோட நிதியா? உத்தரப்பிரதேச நிதியா? மோடி ஊர் குஜராத்ல கொண்டு வந்துடுறாங்களா? எங்க வசூல் பண்ணது? தமிழ்நாட்டுல வசூல் பண்ணது. நீ என்னடா எனக்கு பிச்சை போடுறது? மத்திய அரசு இந்த வரி நீ வசூல் பண்ணக்கூடாது, அல்லது நாங்க வசூல் பண்ணி உனக்கு விகிதம் தர்றோம் இந்திய அரசுக்கு வச்சுக்க. இப்ப ராணுவ செலவு இருக்கு, வெளியுறவு செலவு இருக்கு, அதெல்லாம் இப்ப மாநில இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்கள் பங்கு போட்டு பார்த்துக்கணும். மத்திய அரசு செலவு இருக்கு, மந்திரிகள் சம்பளம், போக்குவரத்து எல்லாம் கணக்கு போடு, கணக்கு போட்டு கொஞ்சம் கூட சேர்த்துக்க. மாநிலம் அந்தந்த மாநிலம் தந்துடும், எங்க விகிதத்தை நாங்க தர்றோம், அவன் தரட்டும், அதுல நடத்து, நீ வரி போடாத.
யூஜிசி வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், நீ சுமக்க வேண்டாங்கண்ணா, டெல்லி கண்ணா, குஜராத் கண்ணா, நீ சுமக்க வேண்டாம். எங்க வரி பணம், எங்க வரி பணத்தை நூறு ரூபா அடிச்சுக்கிட்டு போயிட்டு வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாய் தந்துட்டு இருக்கீங்க. இதுக்கு ஒரு நல்கை குழு நீங்க நல்றீங்க இல்லையா? சத்திரத்துக்கு சோத்துக்கு சா தாத்த எங்கார் அம்பலம், சத்திரத்து சோத்துக்கு தாத்த எங்கார் அம்பலம் நீங்க பண்றீங்களா எங்களுக்கு? இதை பேசணும் ஐயா, இதை பேசணும். எங்க வரி பணத்தை நீ பேசணும். எல்லாத்துலயும் மூச்சு விட்டா வரி போடுற, ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போனா வரி போடுற, கக்கூசுக்கு வரி போடுறாங்க. இப்ப என்ன சொல்றது? இந்த வரி பூரா டெல்லிக்கு போகுது, அதுவும் ஜிஎஸ்டி எல்லாத்துலயும் போடுறான், ஏதோ மாநிலத்துக்கு கொஞ்ச நாள் பிச்சை போடுறான். எங்க வரி பணத்துல ஓடுது. இதை கேட்கணும்ல. நல்கை குழு கிழிக்குது, அவங்க என்ன எங்களுக்கு வந்து எடுத்து எங்க ஊப்பியில இருந்து வசூல் பண்ணி கொடுக்குறாங்களா எங்களுக்கு? இதை கேளுங்க. அதனால நல்கை குழுவே தேவையில்ல, கலைடான்னு சொல்லணும். யூஜிசியை கலைத்து விடு, அது தேவையில்லை. எதுக்கு மாநிலத்தில் எங்க கல்வி வரும்போது நீ எதுக்கு நல்கை குழு எங்களுக்கு தர்ற? வரியை நாங்க போட்டுக்கணும். முதல்ல ஜிஎஸ்டி ரத்து பண்ணு. ஏற்கனவே இதுல வெள்ளைக்காரன் ஆட்சியிலேருந்து ராஜாஜி போட்டு கொண்டு வந்தது முப்பத்தி ஏழாம் ஆண்டு விற்பனை வரி. அந்த விற்பனை வரியை மறுபடியும் கொண்டு வா. மற்ற இந்தந்த வரி அந்த வரி இந்த வரிலாம் நீ வசூல் பண்ணாத. அல்லது சர்ச்சார்ஜின்னு போட்டால் என்ன பண்றான்னா, சர்ச்சார்ஜ் போட்டால் அதில் பங்கு கிடையாது மாநிலத்துக்கு. இப்போ நூறுரூவா வசூல் பண்ணால் நாற்பது ரூபா கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க மத்திய அரசு வரியில. அதுக்கு சர்ச்சார்ஜோ செஸ்ஸோ போட்டா பத்து ரூபா வரி, சர்ச்சார்ஜ் அஞ்சு ரூபா போடுறான், செஸ் அஞ்சு ரூபா போடுறான். சர்ச்சார்ஜ்லையும் செஸ்லையும் பங்கு கிடையாதுங்க மாநிலத்துக்கு. குரங்கு ஆப்பம் பிரிச்ச கதை எங்களுக்கு பள்ளிக்கூடத்துல படிப்போம், குரங்கு ஆப்பம் பிரிச்ச கதை. அது மாதிரி பண்றான் இந்திய அரசு. இவர் கொடுக்குறாரு எங்களுக்கு, இவர் தான தர்மம் பண்றாரு, அங்க நல்கை குழு கிராண்ட் பண்றாரு அவரு. இதை கேளு, இதை கேட்க நம்ம பிள்ளைகள் கேளுங்க. இது திமுக அதிமுக கேட்காது. அவனுக்கு அடிமை வேலை செஞ்சு இந்த பதவி எனக்கு இருந்தா போதும்னு நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம தான் கேட்கணும். அரசியல் கட்சியில இருக்கிறவங்களும் கேட்கலாம், இல்லாதவங்களும் கேட்கலாம். நம்ம எல்லாருடைய உரிமை அது. நம்ம எல்லாருக்கும் தான் அரசியல். யாரோ ஒரு கம்பெனிக்கு, எந்த கம்பெனிக்கா, ரிஜிஸ்டர்ட் கம்பெனிக்கா இல்ல அரசியல் என்பது. பதிவு செய்யப்பட்ட தேர்தலில் பதிவு செய்யப்பட்ட கம்பெனிக்கு இல்ல, ஒவ்வொரு குடிமகனுக்கும் குடிமகளுக்கும் அரசியல் உரியது, பொதுவானது. இதை கேளுங்க.
நிறைவே இந்த யூஜிசி அறிக்கையை நீங்க எப்படி பார்க்க உங்களுடைய திட்டம்?
இந்த யூஜிசி அறிக்கையை முற்று ரத்து பண்ணணும். ரத்து பண்றதுக்கு வந்து இந்த கோரிக்கையில வந்து யூஜிசியை கலைன்னு கேட்கணும். யூஜிசியை கலைச்சிரு, கல்வியை மாநிலத்துக்கு கொண்டு வா, இந்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கக்கூடாது என்ற ரெண்டு கோரிக்கையை வச்சு வேந்தர் பதவி வேண்டாம். புரியுதுங்களா? தெளிவா நீங்க கடைசியா நல்ல கேள்வி கேட்டீங்க. வேந்தர் பதவியை ஒழிச்சு கட்டு, யூஜிசியை கலைச்சிரு, கல்வியை வந்து மாநில பட்டியல் கொண்டு வா. அதை வச்சு அதுல சைடு சப் கோரிக்கையா வச்சுக்க. இந்த இப்ப சொன்னால யூஜிசியில வந்து அது நம்ம சர்க்குலர், அது இந்த சர்க்குலர்ல என்ன யூஜிசி இல்லைன்னா என்ன சர்க்குலர் வருது? இதை பரப்புரை பண்ணுங்க.
யூஜிசி நமக்கு வந்து இந்தி திணிப்பு, யூஜிசி நமக்கு வந்து சமஸ்கிருத திணிப்பு, யூஜிசி வந்து நமக்கு ஆரியத்துவ திணிப்பு, யூஜிசி வந்து வடக்கு ஏகாதிபத்திய திணிப்பு, தமிழ் மொழி அழிப்பு, தமிழின உரிமை மறுப்பு, அதுதான் யூஜிசி என்பதை புரிய வைக்கிறதுக்கு பரப்புரை செய்ய சொல்லுங்க. நம்ம செய்வோங்க, எல்லாரும் பிள்ளைகள்லாம் செய்யுங்க, நீங்க செய்யுங்க. இந்த திமுக அதிமுக செய்ய சொல்லுங்க பார்ப்போம். இதுதான் என்னுடைய இது.
நன்றிங்க.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.